ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. சரீரத்தின் ஆவியை வென்றவர் யார்? வெல்ல முடியுமா? நம்மளால சரீரத்தின் ஆவியை வெல்ல முடியுமா? முதல்ல இந்த சரீரத்தின் ஆவி செயல்கள், கிரிகைகள், அதை வெல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. நம்ம சரீரத்தை வெல்ல முடியாது. அது விருப்பத்துக்கு தான் நாம் வாழ வேண்டியிருக்கும். அப்போ வென்றவர் இருக்காங்களா? இருக்கிறாங்க. வெல்ல முடியுமா? முடியும். எப்போ முடியும்? பரிசுத்த ஆவியானவர் யாருக்குள்ள தங்குறாரோ அவங்க வெல்லுவாங்க. இப்போ பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா இல்லையான்னு ஒருவர் அறிகிறது, தன்னுடைய மாம்சத்தை வென்று வாழ்கிறோம்னா அவர் பரிசுத்த ஆவியோடு இருக்கிறார். தன்னுடைய மாம்ச செயல்களை அடிமைப்பட்டு போகிறோம்னா நாம் பரிசுத்தாவி இல்லை. ஹல்லேலூயா. அப்போ இந்த பரிசுத்தாவியை கொடுக்கத்தான் இயேசு பூமிக்கு வந்தார். இந்த சரீரத்தை வெல்றவங்க போராடிக்கிட்டே இருக்கணும். வென்றுட்டாங்கன்னு சொல்ல முடியாது. யாருமே நம்ம வென்று முடிக்கலை. சரீரத்தை வென்றுக்கிட்டே இருக்கோம். சரீரத்தை நாள்தோறும் ஜெபிக்கிறோம், நாள்தோறும் சத்தியத்தை படிக்கிறோம், நாள்தோறும் வென்றுக்கிட்டு இருக்கோம். சரீரத்துக்கு தங்களை அடிமைப்படுத்திக் கொள்வார்கள். சரீரம் என்ன விரும்புதோ அதன்படி வாழ்வார்கள். அப்படி வாழ்கிறவர்கள் கிறிஸ்தவர் கூட கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்கிட்ட கிறிஸ்துவின் ஆவி இல்லை. அப்போ சரீரத்தை ஆவி என்ன சொல்லும்? நல்லா சாப்பிடு, குடி, ஆடு, கதை பேசு, புரணி பேசு, சண்டை போடு, விபச்சாரம் பண்ணு, வேசித்தனம் பண்ணு, களியாட்டம் பண்ணு, சினிமாவுக்கு போ, அங்கே போ, கூத்தாட்டத்துக்கு போ, அந்த பா பாட்டு பாடுற இடத்துக்கு போ, மாம்ச செயல்களை செய்யு அப்படின்னு என்ன செய்யும்? சரீர செயல்களை செய்யும்படியாக தூண்டும். தூண்டும் போது செய்கிறாங்க. தூண்டும் போது தர் சரீர செயலை செய்கிறவர் இருக்காங்க. கொஞ்சோண்டு தானே, கொஞ்சோண்டு தானே, இது ஒரு தப்பு இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு சிலர் மாம்ச மனுஷர்கள், நம்ம பெரிய பாவம் தான் செய்யக்கூடாது, சின்ன பாவம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னது செய்யும் போது யார் வந்துடுறா? பிசாசு ஆவி அவர்களை ஆட்கொள்ளும். அந்த பிசாசாய் வந்திருப்பாடு ஒன்று ரெண்டாகி ரெண்டு மூணு நாலு ஏழாகி முழு அழிவை கொடுக்குது. முழு அழிவை பூர்ணப்படுத்துது, அழிவை பூர்ணப்படுத்துது. அப்படி அழிந்து போகிறவங்க வாழ்க்கை எத்தனோ குடும்பம் சிதைந்து பிரிந்து அழிந்து இன்று வாழ்கிறார்கள். மனிதனுக்கு மட்டும் எல்லா பாடுகளும் இருக்கு மனுஷனுக்கு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு எந்த பாடும் இருக்காது. ஒரு பாடு, பெரிய பாடு இருக்கும். சரீரம் இல்லை, மனிதனால உங்களுக்கு பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களை அடிக்க வருவான், திட்ட வருவான், உதைக்க வருவான், வெட்ட கூட வருவான். Praise the Lord. ஆண்டவருக்கு என்ன வந்துச்சோ அதான் உங்களுக்கு வரும். தேவனுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலருக்கு என்ன நடந்தோ அதான் நமக்கு நடக்கும். அவங்களுக்கு இயற்கையெல்லாம் கட்டுப்பட்டது, இயற்கையெல்லாம் அவருக்கு ஒத்துழைச்சது, எல்லா படைப்பும் கீழ்ப்பட்டது. மனிதர் மட்டும்தான் இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே பரிசேயர் தான் ஏற்றுக்கிட்டே இருந்தான். அடிக்க போனான், கல் எடுத்தான், இழுத்துட்டு போனான், மலையில தள்ளி விட போனான். அதுதான் அப்போஸ்தலர் செஞ்சாங்க. நெய்யை புடைச்சாங்க. புடைச்சாங்களா இல்லையா? இயேசு பேரை சொல்லக்கூடாது, நெய்யை புடைச்சாங்களா இல்லையா? அப்போ யார் வழியாக போராட்டம் நமக்கு வரும்? வருமா வரணுமா? ஐயையோ ஐயையோ, தவறி தப்பி தெரியாம இந்த ஜபத்துல வந்து உட்காண்டப்பா அப்படின்னு யோசிப்பாங்க. நமக்கு வரணும். அதை மன்றா யாரோ மன்றாடுவோம், ஆண்டவரே எனக்கு அபிஷேகம் கூட போது வந்தா இது பரலோக மகிமைக்கு ஒப்பான செல்வம். மனுஷன் வழியா வருகிறது என்ன செல்வம்? பரலோக மகிமையின் செல்வம். வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா பரலோக மகிமை குறைவா இருக்கும். உங்களை இல்லாத போல சொல்லும் பொழுது அகமகிழ்ந்து களி கூறுங்கள், அப்பொழுது பரலோகத்தை உங்கள் பொக்கிஷம் செல்வம் கூடும். ஏன் சொன்னார்? பொய்யா சொல்லிட்டு போயிட்டாரா? ஆனால் அதான் நம்ம வேணான்னு சொல்கிறோம். எங்களுக்கு யாரும் இப்போ பரலோகத்தில் கேட்டது? எங்களை இங்கே எல்லாரும் புகழணும், எங்களை எல்லாரும் பாராட்டணும், எங்களை அப்படியே நேசிக்கணும், நாங்கள் அப்படியே நேசிக்கணும். ரோமர் ஏழு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி நாலு வசனங்களை நம்ம படிக்கிறோம். ரோமர் ஏழாவதுலேருந்து படிப்போம். எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை, நான் விரும்புகிறது செய்யாமல் நான் வெறுக்கிறதே செய்கிறேன். ஆமென். பவுல் என்ன சொல்றாரு? நான் எதை வெறுக்கிறேனோ அதை செய்கிறேன், எதை விரும்புகிறேனோ அதை நான் செய்யலை. அப்படின்னா இந்த உடலுக்கும் மனதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மனம் வந்து ஒன்றை விரும்புது, ஆனால் உடல் வந்து செய்ய மாட்டுது. உடல் அவயங்கள் உறுப்புகள் வேற ஒன்று செய்யுது. ஆனால் மனம் எதை செய்யக்கூடாதுன்றோ உடல் அதை செய்யுது. மனசு எதை செய்யணுமோ அது உடல் செய்ய மாட்டுது. என்ன அப்படின்னு வரும்னா, இப்போ ஒன் ஹவர் உட்காந்து ஜெபம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு மனசு சொல்லும். உடல் சொல்லும், இந்த மாதிரி எனக்கு தூக்கம் வருது போய் தூங்கு அப்படின்னு சொல்லும். உடல் என்ன சொல்லும்? எனக்கு பசிக்குது போய் சாப்பிடு. மனம் என்ன சொல்லும்? இன்றைக்கி உபவாசம் போட்டு நல்லா ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும். உடல் சொல்லும், இந்த பார் இன்றைக்கி உபவாசம் போட்டால் நான் டயர்டாக இருக்கிறேன், ஏன் நல்லா பசிக்குது வேறு, போய் சாப்பிட்டுட்டு போய் தூங்கு. சொல்லுமா சொல்லாதா? நடக்குதா இல்லையா? அது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இல்லையா இல்லையா? போராடுதா இல்லையா? இது செய்யாதனால தெரியாமல் இருக்கலாம், செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி ப்ரேயருக்கு போகணும் அப்படின்னு, நாளைக்கு ப்ரேயருக்கு போகணும் அப்படின்னு மனசு சொல்லிடும்.
ஆவியானவர் இருந்தால் கிளம்பி வந்துடுவீங்க. ஆவியானவர் இல்லைன்னா காலையில் எந்திரிக்கும் போது உடல் சொல்லுவாங்க, பா இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்க, தூங்கிக்க, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இப்போ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லுமா சொல்லாதா? படுத்துக்கிறோம். ஆவியானவர் இருந்தால் என்ன செய்யும்? இந்த எலும்பு கிளம்பு. ஆவியான துணை செய்கிறார். யாருக்கு? மனதுக்கு. கிளம்பு, டைம் ஆச்சு, ஒழுங்கா போய் சேரு சொல்கிறாரோ இல்லையா? அப்போ ஆவியை பக்தரிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டுடைய ஆவி அவனை எழுப்பி கொண்டு வரும். அதனால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். விரும்புறது வேற, செய்கிறது வேற. நம்ம எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? அது யாராவது அப்படி இல்லைன்னு சொல்லுங்க. வெற்றி பெற்ற இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான். நான் உலகத்தை ஜெயித்தேன், உடலை ஜெயித்தேன், மாம்சத்தை ஜெயித்தேன், மரணத்தை ஜெயித்தேன், பிசாசை ஜெயித்தேன். அவரோடு இருப்பதனால நாம் ஜெயம் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இறுதி நாளில் நாம் ஜெயித்து விடுவோம். ஆமென். என்னைக்கு மரிக்கிறோமோ அன்னைக்கு நாம் ஜெயித்து விட்டோம். ஆண்டவரோடு இருந்து. ஆண்டவரோடு இல்லைன்னா மண்ணான மனிதனே மண்ணுக்கு போவாய், விண்ணுக்கு போகவே மாட்டேன். ஹல்லேலூயா. விண்ணுக்கு போவோமா மண்ணுக்கு போவோமா? விண்ணிலும் மண்ணிலும் போவாங்களா? இயேசுவோடு இருந்தால் விண்ணுக்கு தான் போவான். இயேசுவோடு இருக்கிறவங்க விண்ணுக்கு போவாங்க, இயேசுவை விட்டு இருக்கிறவங்க மண்ணுக்கு போவாங்க. ரெண்டுக்கெல்லாம் போக முடியாது. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தை யார் என்னை விடுதலையாக்குவார்? நிர்பந்தமான மனுஷன் யார்? இந்த சரீரத்துக்கு பேர் என்ன வச்சிருக்காரு? அருமையான பேர் வச்சிருக்காரு. யாரு? பவுல். மரண சரீரம். என்ன சரீரம்? மரண சரீரம். நாம் மரணம், உயிரோடு இருக்கிறோம். நாம் உயிரோடு இருக்கிறோம். எதுக்கு அடிமையா இருக்கோமோ அதுல மரணமா இருக்கிறோம். ஒவ்வொருத்தருடையும் ஒரு அடிமைத்தனம் இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற ஒவ்வொருவர்ட்டும் ஒரு அடிமைத்தனம் இருக்கும். அந்த அடிமைத்தனத்தை இருந்தால் நம்ம என்னவாயிடுறோம்? மரணத்தில் இருக்கோம். அதுக்கு மரணமாயிட்டு இருக்கோம். அதை வெல்வதற்காக நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? பரிசுத்த. அப்போ எல்லாரும் தான் தானிட்டு இருக்கிற ஒரு அடிமைத்தனத்தை கண்டுபிடிச்சி வெல்லணும். எல்லாட்டையும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தையும் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக இருக்கும்போது அது எந்த மரணத்தில் இருக்கிறோம்? மரணம்னா நம்ம நினைச்சது உடலில் செத்து போனால் தான் மரணம்னு. நம்ம வாழ்க்கையில் உயிரோடு செத்த பணங்களாக இருக்கிறோம். அப்படின்னா என்ன சொல்றாரு? நாம் எதற்கோ ஒன்றுக்கு அடிமையாக இருக்கிறோம். அப்படி இருக்கிறோமா? அது வெல்லணும், அதுக்கு தான் போராடணும். ஆமே. ஒரு சில பணத்துக்கு அடிமையாக இருக்காங்கன்னு சொன்னேன். சிலருக்கு புகழுக்கு அடிமையாக இருப்பாங்க, சில சண்டைக்கு அடிமையாக இருப்பாங்க, சில கெட்ட வார்த்தைக்கு அடிமையாக இருப்பாங்க, சில குடிக்கு அடிமையாக இருப்பாங்க, சிலருக்கு பாட்டு பா கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு அடிமையாக இருப்பாங்க, சில யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அடிமையாக இருப்பாங்க, சில நாடகம் பார்த்துக்கிட்டே இருக்க அடிமையாக இருப்பாங்க, சில சினிமா பார்க்கறதுல அடிமையாக இருப்பாங்க. எத்தனோ அடிமை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சில பீடி குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா, நேற்றா கேட்டு சொன்னா, பீடிக்கு அடிமையாக இருக்கிறவங்க நிறையா இருக்காங்க. அப்போ பீடிக்காக அடிமையாக இருக்கிற வாழ்க்கையும் இன்றைக்கி உலகத்தில் பார்க்க தெரியாது, நமக்கு தெரியாது. எத்தனோ பொருளுக்கு சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கான், கஞ்சா அடிமை. கஞ்சா அடிமைக்கு வீட்டில் இருக்க பொருளாக வித்துறான். அவ்வளோ அடிமைத்தனம் இன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. விபச்சாரம், விபச்சார அடிமைகள். பிரைஸ் எல்லாம் எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு. பெண்களை பெண்கள் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, பெண்களை பெண்கள் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ மோசமான சூழ்நிலை. இதுக்கெல்லாம் திட்டமிட்டு செயல்படுறாங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பெரிய திட்டமிட்டு செயல்படுறார்கள். அதெல்லாம் படித்து பார்க்கும்போது இவ்வளோ மோசமாக அரசியல்வாதிகள் செய்வாங்களா, ஆட்சி செய்கிறவங்க செய்வாங்களான்னு பார்த்தா ரொம்ப திட்டமிட்டு நாடுகளை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். வாலிபர்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள், வாலிப பெண்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். பெரிய லெவலில் இந்த உலகம் போயிட்டுருக்கு. இதை வெல்வதற்கு ஒரே வழி ஜெபம்தான். ஜெபம் இல்லைன்னா உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளைங்க அழிஞ்சு போவாங்க. சத்தியம் இல்லைன்னா அழிஞ்சு போவாங்க. அதனால் நம்ம நிறைய ஜெபிச்சு, நம்ம நிறைய ஆண்டோட போராடி நம்ம மாம்சத்தை வென்று இந்த உலகத்தில் பக் பலரை வெளில வைக்கிறதுக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். திறப்பின் வாசல் நிற்பவன் யார்? நம்ம என்ன நினைக்கணும்? நம்ம ஊர் பகுதி, நான் என் பகுதிக்காக முதல் ஜெபிக்கிற ஆண்டவரே அப்படின்னு ஜெபிங்க. அப்புறம் அடுத்து நம்ம சென்னை பட்டணத்துக்காக, அதுக்கு அடுத்து அப்புறம் தமிழகத்துக்காக, அதுக்கு அடுத்து நம்ம தென்னிந்தியாவுக்காக, அதுக்கடுத்து இந்தியாவுக்காக, அதுக்கடுத்து உலகத்துக்காக, ஆசியாவுக்காக, உலகத்துக்காக ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஜெபம் பண்ணால் எத்தனோ கருத்து இருக்குது. என்னத்தை ஜெபம் பண்ண போகிறேன், என்னத்தை ஜெபம் பண்ண போகிறேன், என் பேரனை நல்லா இருக்குங்க ஆண்டவரே, என் அம்மாவை நல்லா இருக்குங்க, எங்கள் தம்பியை நல்லா இருக்குங்க, என் தங்கச்சியை நல்லா, இதே சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறது தான் ஜெபமா? இதான் ஜெபமா? வேலை கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, வேலை கொடுங்க, படிப்பை கொடுங்க, அறிவை கொடுங்க, இதான் ஜெபமா? இதெல்லாம் இல்லவே இல்லை. உலகத்தில் எத்தனோ காரியம் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்காக ஜெபம் பண்ணு. எதுக்கு உணவு, பஞ்சம், கொள்ளை நோய், போராட்டம், போர், எவ்வளோ அழிவு இருக்குது, எல்லாத்துக்காக ஜெபம் பண்ணு. மனமாறணும் ஜெபம் பண்ணு. அது நிற்கணும், நீ ஜெபம் பண்ணாத. அந்த இடத்துல நடந்தோன்னா அவங்க மனம் மாறணும், உங்களுடைய சத்தத்தை அறியணும், உங்கள் சத்தியத்தை அறியணும். எல்லாவற்றிலும் உங்கள் சத்தியம் புறப்படுதாப்பா. இயற்கை பேசிக்கொண்டு இருக்கு, அதோட இயற்கையினால் மழை பேசுது, அது சத்தியத்தை பேசுது. எப்படி பேசுது? அதிக மழை பெஞ்சு. வெயில் பேசுது, எப்படி பேசுது? சத்தியத்தை அறிவிக்குது, அதிகமாக வெயில் போட்டு. ஆனால் உணராததுக்கு அது சத்தியமாக தெரியாது. வெயில் அதிகமாக இருக்கணுமா? தேவனு பிள்ளைகளுக்கே இல்லை தேவனுடைய கோபம் அப்படின்னு தெரியும். சத்தியம் பேசுது, ஒவ்வொன்றும் சத்தியம் பேசுது. ஹல்லேலூயா. ஒரு மரக்கிளை தலையில் உழுவுது, சத்தியம் பேசுது. நீ தேவனுக்கு பிரியமா இல்லை, இடியை விழுந்து செத்து போயிடுவேன், நான் மரக்கிளை தான் விழுந்திருக்கேன், மாற்றிக்க அப்படின்னு சொல்லுது. ஒன்று ஒன்று உழுவுது, வழுக்கி விழுவுறோம். கல் சொல்லுது, நீ சத்தியத்தை சரியா இல்லை, அதனால் உன்னை வழுக்கி விட்டேன், ஒழுங்கா இருந்துக்க, மாறிக்க அப்படி கல் பேசுது. இவையில் அறிந்து கொண்டவன் ஞானவான், அறியாதவன் பேதை. எல்லாம் பேசுது சத்தியம். ஆனால் சத்தியத்தில் ஊழியக்காரர் ஆளிய வழியாக ஆண்டு பேசுகிறார். ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் உள்ளேருந்து பேசுகிறார். ஹல்லேலூயா. இவைகள் அறியாத ஜனங்கள் பேதைகள், இவைகள் அறியாதவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல.
அப்போ நம்ம எல்லாவற்றிலிருந்தும் பேசுகிற பேசுகிற தேவன் கழுதையிலிருந்து பேசினார் பிலேயாமுக்கு. அதே மாதிரி நம்முடைய கழுதை நாய்கிட்டேருந்து கூட பேசுவார், தெரியாது அவன் எதுக்கு குலைக்குது தெரிஞ்சுக்கிறணும். Praise the Lord, ஹல்லேலூயா. இப்போ அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். ஒன்று பேதுரு நாலு ரெண்டுல, ஏனென்றால் மாம்சத்திலே பா பாடுபடுகிறவன் இனி மாம்சத்திற்கும் கால வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாய் பாவங்களை விட்டோய்ந்திருப்பான். ஆமென். ஏனென்றால் ஒன்று பேதுரு நாலு ரெண்டுல, ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் கால வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாய் பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்போம். பாவங்கள் தெரியுதா? பாவம் தெரிஞ்சா அதை விட்டு ஓய்க்கணுன்றார். அது உன்னால முடியாதுன்றார். நீ ஜெபம் பண்ணு, சத்தியத்தை கேளு, ஜெபம் பண்ணு, சத்தியத்தை கேளு, ஆவியில ஜெபிச்சுட்டே இரு, அந்த பாவத்தை நீ வெல்ல முடியும். எந்த பாவத்தை வெல்ல முடியும்? நான் என்ன பெரிய பாவம் செய்கிறேன் அப்படின்னு கேட்போம். நம்மகிட்ட ஒரு சின்ன பாவம் இருக்குது, ஆவியான்னு சொல்லுவார். அவங்க அவங்கள்ட்ட இருக்க பாவத்தை சொல்லுவார். பிரைஸ் எல்லாம் உட்காந்து கதை பேசிகிட்டே இருக்கிறது ஒரு பாவமா இல்லையா? அது யார் பாவம் நினச்சது? சும்மா நாங்கள் உட்காந்து டைம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். அதுவே ஒரு பாவம் தான், கதை பேசிகிட்டே உட்காந்துருக்குது. பே ரெண்டு கொஞ்ச நேரம் பேச வேணாம்னு சொல்ல, அதுவே பொழுதுனைக்கு பேசிகிட்டு இருந்தா ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். ஹல்லேலூயா. கலாத்தியர் ரெண்டு பத்தொன்பது, தேவனுக்கேற்ற பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேன். தேவனுக்கு என்று பிழைக்கும்படி நான் நியாயப்பிரமாணத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேன். ஆமென். பவுலு இதை யாருமே சொல்ல மாட்டான். நான் இப்போ முதல் சொன்னேன் நம்மளுடைய பாவத்துக்கு மரிக்கணும்னு. அவர் என்ன சொல்றாரு? ஆவியிலே பிழைக்கிறதுக்கு நான் நியாயப்பிரமாணத்துக்கு கூட மரிச்சிட்டேன்றார். இந்த முறைகள், சடங்குகள், காட்சிகள், இந்த மூர்த்தம், நாள், நேரம், மூட நம்பிக்கைக்கு மறிக்காமல் இருக்காங்க. பவுல் சொல்றாரு நியாயப்பிரமாணத்துக்கே மறிச்சிட்டேன்றார். செய்ய மாட்டேன்னு எவன் நினைக்கிறானோ அப்போதான் செய்ய போறான். என் மனது நினைக்குது, என் உடல் செய்யுதுன்றாரு. நான் விரும்பாத செய்யறேன்னா நான் திருட மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன், திட்ட மாட்டேன், சண்டை போட மாட்டேன், நான் நல்லவனா இருப்பேன், நல்லவனா இருப்பேன். நீ அப்போ தான் திட்ட போற, அப்போ தான் சண்டை போட போற, அப்போ தான் திருட போற, அப்போ தான் கொள்ளடிக்க போற, ஏதோ வகையில். அதான் நியாயப்பிரமாணம். செத்து போயிருக்கு நியாயப்பிரமாணம். புரியுதா? புரியுதா? ஆனா ஆவி என்ன தெரியுமா? ஆவின்னா என்ன தெரியுமா? ஆவியிலே பிழைத்திருக்கிறோன்னு சொல்றாரு. நாம் கொடுக்கணும், உதவி செய்யணும், நன்மை செய்யணும், அவங்கள அன்பு செய்யணும், அவங்க திட்டினாலும் போய் அவங்கள பேசணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஒன்றுக்கு முப்பதாய், ஒன்றுக்கு அறுபதாய், ஒன்றுக்கு நூறாய் அப்போ பலன் தருவோம். அசைக்கப்படுவோம், தைரியமாய் சொல்லுவோம், பலன் பெறுவோம், பலன் தருவோம். ஆனால் நம்மளோ மண்ணான மனுஷனாக இருக்கிறோம். மண்ணை போல மண்ணை போல வாழ்கிறோம், மண்ணை போல போகிறோம், மண்ணை போல இருக்கோம், மண்ணை மண்ணாக இருக்கும்.
நம்ம யாரையும் விண்ணுக்கு கூட்டு போவோம், அப்புறம் நம்மளே விண்ணுக்கு போவோமான்றது யோசிக்கணும். சோர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே, தைரியமாக இரு, உற்சாகமாக இரு, ஜெபம் பண்ணிட்டே இரு, நை வசனம் பேசிக்கிட்டே இரு, நாவல நிறுத்தாதன்ற. நீ வசனத்தை பேச நிறுத்தினா உன் சிந்தை வேலை செய்யுன்றாரு. நீ ஜெபம் பண்ற நிறுத்தினா உன் சிந்தை வேலை செய்யுன்றாரு. உன் சிந்தை தீமையே சிந்திக்கும், தீமையே திருக்குள்ளதாய் மனம் உண்டாகும், உனக்கு தீமையே நடக்குன்றாரு. வசனம் பேசுறதை நிறுத்தாதன்றார். ஜெபத்தை நிறுத்தாத. உன் சிந்தை பரிசுத்தமாக இருக்கும், உன் மனம் பரிசுத்தமாக இருக்கும், உன் உடல் ஆவியிலே இருக்கும், உனக்கு புதிய புதிய காரியம் தோன்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குன்றார். Praise the Lord, ஹல்லேலூயா. எப்போ நடக்காது? சிந்தை கெட்டா நடக்காது. சிந்தை எதனால கெடுக்குது? ஐயோ நான் யாரை பற்றி சிந்திக்காமல் சும்மா அப்படியே இருப்பேன், அப்போ தான் நீ சிந்திக்க தொடங்குறேன்றார். தவறானது. அப்போ அதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி, மாம்சத்தை வெல்றதுக்கு ஒரே வழி, நன்மை உண்டாகிறதுக்கு ஒரே வழி, அதிகமாக ஜெபம் பண்ண, அதிகமாக சத்தியத்தை படி, அதிகமாக போய் சொல்லு. அதிகமாக ஜெபம் பண்ண, அதிகமாக சத்தியத்தை படி, உணரு, அதிகமாக போய் சொல். மூணு வேலையை செய். உனக்கு புதுசு புதுசாய் புதிய புதிய காரியம் உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு அஞ்சாத, பயப்படாத. இந்த ஆண்டுடைய வாக்குத்தத்தம் நம்மளை பிதாவின் குமாரன் நம்மளோடு இருப்பார், நம்மளை இன்னும் மேன்மைப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா.